தொலைக்காட்சி நண்பர்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். உங்களுடைய பேராதரவோடு ஓர் ஆண்டுகளை கடந்து நாம் வெற்றிகரமாக இரண்டாவது ஆண்டில் பயணத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறோம். வெற்றிகரமாக இந்த சர்வீஸ் சென்று கொண்டிருக்கிறது. பருவநிலை மாற்றங்களில் கடந்த ஆண்டு நவம்பர், டிசம்பர், ஜனவரி 3 மாதங்கள் தொடர்ந்து நாம் கப்பலை இயக்கவில்லை. கடந்த ஆண்டு நமக்கு முதல் வருடம் என்பதால் அனுபவங்கள் அதில் இல்லை. கடந்த ஆண்டு 3 மாதங்களையும் தொடர்ந்து நாம் எவ்வாறு பருவநிலை ஒவ்வொரு நாளும் இருந்தது என்பதை மானிட்டர் செய்து 30 ஆண்டு கால தகவல்களை பல்வேறு நிறுவனங்களிலிருந்து நாம் பெற்று அதனோட அடிப்படையில் இந்த ஆண்டு டிசம்பர், ஜனவரி நாம் தொடர்ந்து கப்பலை இயக்க உள்ளோம். மேலும் நவம்பர் ஒரு மாதம் மட்டும் பருவநிலை சற்று கடினமாக இருப்பதால் அந்த ஒரு மாதத்தில் மட்டும் நாம் இயக்கப் போவதில்லை. மற்றபடி வருடத்தில் 11 மாதமும் நாம் தொடர்ந்து நம்மளுடைய சேவையை தொடர்ந்து வழங்க முடிவு செய்துள்ளோம் நிர்வாகத்திலிருந்து. எப்பொழுதெல்லாம் சைக்ளோன் ஃபார்ம் ஆகிறதோ ஒரு முன்கூட்டியே ஒரு வாரத்திற்கு முன்பாகவே நமக்கும் தகவல்கள் வந்துவிடுகிறது. அந்த டயத்தில் மாத்திரம் நாம் கப்பலை இயக்கப் போவதில்லை. சைக்ளோன் காலங்கள் தவிர மற்றபடி 11 மாதம் டிசம்பர் டு அக்டோபர் எண்டு வரை நாம் 11 மாதம் இயக்கப் போகிறோம் என்பதை மகிழ்ச்சியுடன் இந்த நேரத்தில் உங்கள் அத்தனை பேருக்கும் உங்கள் வாயிலாக, ஊடகத்தின் வாயிலாக மக்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.